காலப்ரியா ரவுண்ட் நம்ம நெக்ஸ்ட் ரவுண்ட் ஒ <laughs> <laughs> இது மாறுது நான் ரெண்டு பேர் உள்ள நான் பார்க்குறது இது பைனாய் வருங்க புடி இல்ல புடி இல்ல புடி இல்ல எல்லாம் மேலே பக்கம் வலிக்குது வலிக்குது நான் அந்த இட பாக்கற அடை கிட்ட பாக்கற அந்த பாசி ஹர்ஷி தண்ணி அடிக்காதே இறங்கு போத இருக்கல अभी ओकरங்க ஓ நீ இங்க கைல உக்கற பர கைர பாத்து மேலே இறங்கு மேல உ <ihremhn>! <fuera> பாப்ப உட்காந்துக்கறீங்க <nullisa> yeah.